வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ இன்றைக்கி வந்து வீடு ஏலத்துக்கு வந்ததை போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. பிளாட் நம்பர் ஆறு, விக்னேஸ்வரா நகர், கெருகம்பாக்கம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் ஒரு கோடியே பதினான்கு லட்சத்து நாற் நாலாயிரத்து எண்பது மட்டும். வங்கியுடன் அப்பாயின்மெண்ட் பெற்று பின்னர் சொத்தை பார்வையிடவும். பேங்கில் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் போகாதீங்க. தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் லீகல் மற்றும் சப்போர்ட் குழு. இரண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தி ஒன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. திரு நடராஜன் அவர்களை மொபைலில் கான்டாக்ட் பண்ணலாம். ஒன்பது மூணு எட்டு ஒன்று ஏழு நாலு பூஜ்ஜியம் நாலு ஒன்பது எட்டு, ஒன்பது மூணு எட்டு ஒன்று ஏழு நாலு பூஜ்ஜியம் நாலு ஒன்பது எட்டு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அல்லது என்னை வேலாயுதம் அஸ்வின் அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் சே தேர்வு செய்து பார்த்து பயனட முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.